வணக்கம் நண்பர்களே, நாங்கள் இப்போ எங்கண்ட வீட்டு தோட்டத்து உருளைக்கிழங்கு இலையை இப்போ நாங்கள் வெட்டுறோம். இது ஒரு வித்தியாசமான சாப்பாடு செய்ய போகிறோம். அதை இப்போ பார்ப்போம் என்னண்டு. இலையில நாங்கள் வெட்டி எடுக்கிறோம். பாருங்க பாருங்க, இவ்வளோ வெட்டி எடுத்துட்டோம். இது இப்போ எங்களுக்கு காணும். உங்களுக்கு சமைக்க நான் காட்டுறேன் என்னண்டு. தண்ணி திறந்து விட்டு தான் இப்போ இந்த இலையை கழுவ போகிறோம். அது கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டிருக்கிறோம். மஞ்சத்தூளை போட்டுட்டு இலையை எல்லா இலையும் அதுக்குள்ளே போட்டு கழுவுவோம். இப்போ நாங்கள் இதை வடிவாக கழுவி இப்போ அடுக்கி எடுத்து வைப்போம். சட்டியில் போட்டிருக்கிறோம். இதை வடிய விடுவோம்.
இன்று புதியவர் அறிமுகம். உருளைக்கிழங்கு இலை வரை. இதற்கு தேவையான பொருட்கள்: உருளைக்கிழங்கு தண்டிலை, கடுகு, பெருஞ்சீரகம், மஞ்சத்தூள், நச்சீரகத்தூள், மிளகுத்தூள், உப்பு, மீண்டின், வெங்காயம். என்ன மாதிரி செய்கிறேன் என்று செய்கை முறையை காட்டுகிறோம். உருளைக்கிழங்கு தண்டிலை சிறு சிறு துண்டுகளாக வெட்டுகிறோம். இதேபோல் எல்லாத்தையும் வெட்டுவோம்.
பாருங்க, உருளைக்கிழங்கிலே வெட்டியாச்சு. சமைக்க உங்களுக்கு என்ன மாதிரின்னு காட்டுறேன்.
மீன் உடைச்சி உடுத்தி வச்சுக்கிறாங்க. ஏனென்று சொன்னால் வறுப்பதற்கு சுவத்துக்கு. மர வறுப்பதற்கு சட்டி வைத்துள்ளோம். சட்டி சூடாயிட்டது. கொஞ்சம் எண்ணெய் விடுவோம். இப்போது கடுகும் பெருஞ்சீரகமும் போடுகிறோம். வெட்டி வைத்த வெங்காயத்தையும் போடுகிறோம். கமரா எடுக்கும் பொம்பளைக்கு உரைப்புகள் ஒத்து வராது. அதனால் தாளிக்கும் போது செத்தல் மிளகாய் போடுவதில்லை. இப்போது வதக்கி கொண்டிருக்கிறோம். ஃப்ரெஷ் கருவேப்பிலை இல்லாதபடியால் காய்ந்த கருவேப்பிலை போடுகிறோம். பொன்னிறமாக வதக்கிய பிற்பாடு ஓரளவுக்கு வதங்கி வந்துவிட்டது. இப்போது உடைத்து வைத்த மீன் இதை போடுகிறோம். இதையும் வதக்குகிறோம். தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள், மிளகுத்தூள், நாங்கள் வறுத்து அரைத்த நச்சீரகத்தூள். நாங்கள் வறுத்து அரைத்தபடியால் நச்சீரகத்திலிருந்து வாசம் வருகிறது. நார்மலாக கடையில் வேண்டுகிற நச்சீரகத்தில் வறுப்பது இல்லை. வறுக்காதபடியால் அதில் வாசம் இல்லை. அவர்கள் மிஷின் சூட்டிலேயே அரைப்பது வழமை. நீங்கள் இதுவரை பார்த்திருக்க மாட்டீர்கள். உருளைக்கிழங்கு இலையில் வரை செய்வதை ஒரு முறை நீங்கள் முயற்சி பண்ணி செய்து சாப்பிட்டு பாருங்கள். நாங்கள் இதையே போட போகிறோம். இலை போட்டு ஒரு 2-3 நிமிஷத்தால் இறக்கி விடவும். ஏனென்றால் எந்த இலையும் வறுக்கும் போது கன நேரம் வறுத்தால் இலை கசங்கியிடும். அதனுடைய சத்து சட்டியில் போயிடும்.
நார்மலாக 2 நாள் இலையின் சத்து பூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். இன்னும் ஒரு நிமிடத்தில் வறுத்து முடிந்துவிடும். வறுத்து முடிந்தது. உங்களுக்கு பார்க்கும்போது இறைச்சி மாதிரி தெரிகிறது. ஆனால் சமெண்டினுக்குள் உருளைக்கிழங்கு இலை வெட்டி போட்டு வறுத்திருக்கிறேன். இப்போது எங்கள் கேமராமேன் அம்மா சாப்பிட்டு பார்த்து சொல்லுவான்.
இப்போ நாங்கள் இந்த உருளைக்கிழங்கு இலை வரையொருக்க சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி என்று. பாருங்க, வர இலையோட நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்குது. கசப்போ எந்த ஒரு இதுவும் இல்லை. நீங்களும் இதே போல் செய்து பாருங்கள், உண்மையிலே சூப்பராக இருக்கும். எந்த இலையிலையும் சத்து உள்ளது. ஆனபடியாக நீங்களும் இப்படி செய்து பாருங்கள். நாங்கள் இப்போ இதை சோத்தோடு சாப்பிட போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்துங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.